அன்பான மக்களே, நம்மளோட பாரி சார்கிட்ட இருந்து செம்ம போஸ்ட் வந்துருச்சு. கண்டிப்பாக நான் இதை எதிர்பார்த்தேன். ஏன்னா இன்றைக்கி நடந்த எபிசோடு, இன்றைக்கி நடந்த சீன்ஸ்லாம் வச்சு கண்டிப்பாக பாரி சார் நமக்கு வந்து ஏதாவது போஸ்ட் போடுவார் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி போஸ்ட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, சொன்னாதானடி தெரியும் என் சோன் பப்படி அப்படிங்கிறாரு. அதுக்கு வந்து அவர் அந்த ஸ்டோரி எழுதும் போது ஊருக்கு போகிற அவசரத்தில் குட்டியாக எழுதிட்டோமோ இந்த ட இந்த சீனை அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் குட்டியாக எழுதுனால அழகாக வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்கார். நிறைய பாராட்டியிருக்காங்க போல் இந்த சீனை நீங்கள் எடுத்ததில் எழுதுனதில் வந்து சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பாராட்டியிருக்காங்க. அதை தான் அவர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அவ்வளோ ஹாப்பியாக இருக்காருங்க. இந்த ப்ராஜெக்டில் அவர் கமிட் ஆகிறப்ப எந்த மாதிரி இருந்திருப்பார் எனக்கு தெரியாது. ஆனால் இப்போ நிறைய விஷயங்கள் மாறி மாறி எழுதும் போது மக்கள்லாம் வந்து பாராட்டும் போது அதை ரசிக்கும் போது அவரை ஹாப்பியாக இன்வால்மெண்ட்டோடு எழுதுறாரு அப்படிங்கிறதா இதுலேருந்து புரியுது. நிறைய இன்வால்மெண்ட்டோட அவர் இன்ஸ்டாவில் வந்து நிறைய ஃபேன்ஸோடு இன்ட்ராக்ட் பண்ணுறாரு, நிறைய விஷயங்கள் ஷேர் ஷேர் பண்ணுறாரு, அவரும் கற்றுக்கிறாரு. அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது இல்லையா? அதனால் வந்து அழகாக வந்து அவர் வந்து போட்டிருக்காரு. சொன்னாதானடி தெரியும் என் சோன் பப்படி. நிறைய நேத்திக்கு வந்து என்ன நடந்தது, நேத்திக்கு வந்து இது இதை போட்டிருந்தேன் மறந்துச்சு, அது போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் அரை லூஸு, முக்கால் லூஸு, அந்த மாதிரி பொய்க்கோழி, நேத்திக்கு வந்து பொய்க்கோழி, நிறைய விஷயங்கள் வந்து புதுசு புதுசாக வந்து கண்டுபிடிச்சி நமக்காக கொடுக்குறாங்க. அதை அவங்க கொடுக்குறாங்க அப்படிங்கிறத தாண்டி ஃபேன்ஸ் வந்து அதை மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்களா, அதுக்கு பயங்கர ஹாப்பியாக இருக்கார் நம்மளோட ரைட்டர் சார் இல்லையா?